தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்யூர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். அதாவது எத்தனை கோடி வருடங்கள் ஆனாலும் புதிய புதிய மருந்துகள் நவீன முறையில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் தீர்க்க முடியாத ஒரு நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மனநோயின்னு ஒன்று இருக்குது. இந்த மனநோயை கண்டிப்பாக மற்றவங்களால் தீர்க்க முடியாது. தன்னைத்தானே அதுக்கான முயற்சி செய்து சுய மருத்துவத்தில் தான் உங்களுக்கு அந்த நோயை போக்க முடியும். இதுக்காக பல கவுன்சிலிங்லாம் நீங்கள் போகலாம், பல ஆலயங்கள் போகலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு மூதாதையர்கள் பெரியவங்க சொல்கிறத வச்சு தான் கேதர் பண்ணி அதிலிருந்து தான் நம்ம அந்த மருந்தை எடுக்க முடியும். மருந்து அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்கிற வார்த்தைகள் தான். ஒரு வார்த்தை போதும் உன்னை சுகமாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வேத புத்தகத்தில் இருக்கிறது போல் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறது, பல மருத்துவர்களை நான் பார்த்துட்டோம், நிறைய மெடிசின்ஸ், அது ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், ஹோமியோபதியாக இருக்கட்டும், எந்த மருத்துவமாக இருக்கட்டும், பல வைத்தியர்களை பார்த்துட்டேன், மருத்துவர்களை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா நிறைய மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு காட்டுவாங்க, நிறைய ஸ்கேன் ரிப்போர்ட் காட்டுவாங்க. இவங்களுடைய வியாதிகள் முற்றிலும் குறைவில்லை. அது சுகராக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், இந்த நோய் ஏன் வருது, வந்த நோய் ஏன் குணமாக மாட்டேக்கு, ஏன் குறைய மாட்டேக்கு அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீராத மனக்கவலை அவங்க மனசில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கப்பட்ட தீராத மனக்கவலை இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்திடும். இந்த தீராத மனநோயின்னு சொல்கிறோம் இல்லையா, இது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் ஒரு முக்கியமான ஆள், நம்பிக்கையுரிய ஆள் இறந்ததுனாலையோ, இல்லை அவங்க அருகாமையில் உள்ள அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க, எதிரிகளாக இருக்கட்டும், துரோகிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய வளர்ச்சிகள், அபரிமிதமான வளர்ச்சிகள் இவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னா அவங்கள விட நம்ம உண்மையாக இருக்கோம், நல்லவனாக இருக்கோம், தேவ நம்பிக்கையில் இருக்கோம், யாருக்கும் எந்த வித தீங்கு செய்யலை. ஆனால் நம்ம வந்து அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஆப்போசிட்டில் உள்ள அவங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமான இருக்குது. இது அவங்க மனசை போட்டு உறுத்திட்டு இருக்கும். இரவு தூக்கங்கள் இல்லாமல் ஆயிரும்.
தூக்கங்கள் குறையும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு எந்த விதமான மருத்துவத்தை மருந்துகளை நீங்கள் எடுத்தாலும் அது உங்கள் உடம்புல வேலை செய்யாது. வயிறு வலி வரும், சாப்பிட முடியாது, பசி இருக்கும், தூக்கம் இருக்காது, ஆனால் தூக்கம் வரும், கால்கள் தள்ளாடும், தலை சுத்தின மாதிரியே இருக்கும், சுகர்கள் மாறி மாறி நானூற்றம்பது நானூறு முந்நூற்றம்பது வரும், இன்சுலின் போடுவோம், சுகர் மருந்து எடுப்போம், என்ன இல்லாமல் மாற்றங்கள் வரும், ப்ரெஷருக்கான மருந்துகள் எடுப்போம், ஆனாலும் நூற்றி எண்பது இருக்கும், ப்ரெஷர் குறையாது. எவ்வளோதான் ப்ரெஷர் மாத்திரை நீங்கள் சாப்பிட்டாலும் ப்ரெஷர் நார்மலுக்கு வராது, நூற்றி ஐம்பது கீழே இறங்கவே செய்யாது. இதே மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள் உடம்புல நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் எந்த விதத்திலையும் நீங்கள் வந்து மருத்துவம் எங்கேயுமே எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க மன சம்பந்தப்பட்டது. சிரிப்புனா என்ன, அது காசு கொடுத்தா வாங்கணும் அளவுக்கு உங்களுடைய முகங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தலை தொங்கி ஒரு இறந்த வீட்டில் காட்சி அளிக்கிற மாதிரியான ஒரு முக ஃபீலிங் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களால் சரியாக ஆண்களாக இருந்தால் சேவ் பண்ண முடியாது, குளிக்க முடியாது. நம்ம எதுக்கு வாழ்கிறோம், ஷர்ட்டெல்லாம் ஏன் தேய்ச்சி போடணும், எதுக்கு வெளியே போகணும், வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்தா என்ன, இருட்டு நமக்கு எப்போவுமே பிடிக்கும். இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு எந்த விதத்திலையும் மருந்துகள் கொடுத்து அந்த நோயை தீர்க்க முடியாது. அவங்க உடம்புல உள்ள நோய்கள் அனைத்துமே வந்து அவங்களால் ஏற்படுத்தப்பட்ட மன ரீதியான ஒரு விஷயங்கள். இதை எப்படி தான் சரி பண்ண முடியும்? இந்த மனநோய்க்கு மருந்துகள் இருக்கா இல்லையா? நம்ம தனிமையை மட்டுமே தேடுறோமே அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தோணும் இல்லையா? இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகாமையில் வந்து கணவன் இல்லாமல் இருக்கிறவங்க, மனைவி இல்லாமல் இருக்கவங்க, குழந்தைகள் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இது எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு வாடகை பிரச்சனை, கரண்ட் பில் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இதே மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இன்னும் இந்த கவலை கூடிக்கிட்டே இருக்கும். தினந்தோறும் சூரிய உதயம் எப்படி ஆகுதோ இதே மாதிரி ஒவ்வொரு கவலைகளும் உங்களுடைய வாயில் கதவை தட்டி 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 உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இது குறையதுக்கான வாய்ப்புகளே இல்லை, சாத்தியமே இல்லை. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எந்த வித மருந்துகள் எடுத்தாலும், உடம்பு கூட்டுற மருந்து எடுத்தால் கூடாது, குறைக்கிற மருந்து எடுத்தால் குறையாது, இன்சுலின் போட்டால் சுகர் குறையாது, கேன்சர் மருந்து சாப்பிட்டா கேன்சர் குறையாது, தலைவலி மாத்திரை சொன்னால் தலைவலி குறையாது, எப்போவுமே ஜலதோஷமாக இருக்கும், தலை பாரமாக இருக்கும், உடம்பு வலியாக இருந்துக்கிட்டே இருக்கும், நடந்தால் நிற்க முடியாது, நின்னா நடக்க முடியாது, படுத்தா எழுப்ப முடியாது, இருக்க முடியாது, வந்துக்கிட்டே மாறி மாறி வரும். இதுக்கெல்லாம் ரெமடி இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இதே மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கா? அடுத்த வீடியோ ஆடியோவில் பாருங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இதுக்கு தெளிவான விளக்கங்கள் சொல்கிறேன். என்ன செய்யலாம், என்ன செய்தால் நம்ம மருந்துகள் நம்ம உட்கொண்டா நமக்கு அது தீர்வு கிடைக்கும். மருந்தே எடுக்காம கூட நம்மளுடைய நோயை தீர்க்க முடியுமா? இந்த மனநோய்க்கு என்னதான் மருந்து? நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்று ரெண்டு ஒரே ஒரு வார்த்தையில எல்லாம் சொல்லி முடிஞ்சிடாது.
இதே சூழ்நிலையில் உங்களை நண்பர்கள் யாராக இருந்தால் இந்த ஆடியோ அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு என்ன ரெமடி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த ஆடியோ வீடியோ கண்டிப்பாக இது பல பேருக்கு, நூற்றில் தொண்ணூறு பேருக்கு இந்த சூழலில் இருந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படியும் எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்கிட்ட வந்த ஃபோன் கால்ஸ்கள், வாட்ஸ்அப்பில் வரப்பட்ட ஒவ்வொரு டீட்டெயிலினுடைய தொகுப்பு தான் ஒவ்வொரு ஆடியோ வீடியோவும். தனிப்பட்ட முறையில் எந்த கருத்துக்களும் கிடையாது. எல்லாரும் சொல்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ தூரம் இருக்காங்களா அந்த உலகத்தில் மக்கள்லாம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோ வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.